ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம 1005 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு ரெண்டு பெட்ரூம் தனி வீடு பார்க்க போகிறோம். இது ஒரு semi furnished house, individual house. Front road 24 feet road, car பார்க்கிங்கோடு அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இது எங்கே இருக்குன்னா, சென்னை பல்லாவரத்துலேருந்து குன்றத்தூர் போகிற ரூட்டில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்டளை அப்படின்ற லொக்கேஷனில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது லிவிங் ஹால். ஸோ லிவிங் ஹாலில் உங்களுக்கு ஃபால் சீலிங் போட்டு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் செட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் பக்கத்துலேயே பூஜை யூனிட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு வார்ட்ரூப் இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேஸிங் பார்த்தது போல் அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கா CMDA approved property. Bank loan வேணும்னா அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ 1005 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோடு அமைஞ்சிருக்கு. தனியாக செட்பேக் கொடுத்து, ரைட் சைடில் செட்பேக் கொடுத்து கட்டியிருக்காங்க. இது கிச்சன். ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சனாக இருக்குது. ப்ரைஸ் 75 லேக்ஸ் வரும். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வேணும்னா கால் பண்ணுங்கள்.